செட்டி உள்ள கட்டெரும்பு போய் கடிச்சு வச்சிருச்சா?
சாமிக்குந்தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டா நான் தாவணிக்கு.
அத்த வெத்த வண்ண கிளி புட்டுக்குள்ள இடம் இருக்க.
அடுப்பு மாதிரி இடுப்பு வச்சுக்கிட்டு இவன் இருக்க நேரம் பார்த்து என் கண்ணு முன்னால வந்து நிக்கிறாளே, நான் என்ன பண்ணுவேன்? இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு நமக்கு.
ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா?
என்ன தப்பா?
தினசான கேள்விதான்பா துடிப்பான கால.
இங்க பாரு, பப்ஸ்னா சாப்பிடணும், இந்த பானுனா நான் என்ன சொல்லுன்னு தெரியல, நீயே ஃபீல் பண்ணி.
ஒரு பெரிய குளத்துக்குள்ள கல்ல நுழைக்க முடியாத இந்த துப்பு கட்ட தோசி.
ஏமா பப்ஸா நானா? நானா?
நீ எனக்கு என்ன பண்ணிருக்க சொல்லு? நீ எனக்காக என்ன பண்ணுவ?
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம இருக்கேன்.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
அஞ்சி ஒதுங்குது மாறாப்பு, இன்னும் எதுக்கு இந்த வீ
மாமி படி இறங்கும் போதும் நல்லா இருக்குது, ஏறும் போதும் நல்லா இருக்குது, முன்னழகும் நல்லா இருக்குது, பின்னழகும் நல்லா இருக்குது. உன் வீட்டு
அணைக்கு சிவக்கும் ஆவாரம் பூ.
அடி சித்திரமே படிச்சேலைய கட்டுச்சு.
கும்மிடி பூண்டிக்கு வருவியா, குளித்தலைக்கு வருவியா?
மறுபடியும் என்னை பார்த்து சிக்னல் கொடுக்குறாரா?
இத்து நோண்டு கன்னத்துல இச்சு நூறு தருவியா?